மாவட்டம் கீழப்பாவூரில் இயற்கை வயல்வெளிகள் நிறைந்த பசுமை வனத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயம். இத்தலத்தில் நரசிம்ம பெருமாள் மேற்கு திசை நோக்கி வீற்றிருக்கிறார். இக்கோவிலில் நரசிம்ம பெருமாள் பதினாறு திருக்கரங்களுடன் உக்கிர வடிவத்துடன் இரண்யனை வதம் செய்த நிலையில் அருள்பாலிக்கிறார். நான்கு கரங்களில் அவனுடைய வயிற்றை கிழித்தபடியும், இரண்டு கரங்கள் குடலை உருவிக்கொண்டும், மற்ற எட்டு கரங்களில் சங்கு சக்கரம் போன்ற ஆயுதங்களை கையில் ஏந்தி நிற்கிறார். நரசிம்மரை நாரதர், காஷ்யப்பர், வருணன், சுகேஷன் ஆகியோர் வணங்கியபடி நிற்கின்றனர். நரசிம்மரின் தலைக்கு மேலே வெண்கொத்த குடையும் இருபுறமும் வெண்சாமரமும் உள்ளன. மேலும் இத்தலத்தின் வரலாறு என்னவென்றால், நாரதர், காஷ்யப்பர், வருணன், சுகேஷன் ஆகிய நால்வரும் வைகுண்டநாதன பெருமாளிடம் தன்னுடைய பக்தன் பிரகலாதனனுக்கு அருள் செய்த நரசிம்ம ரூபத்தில் தரிசிக்க வேண்டும் என்றனர். அதற்கு பெருமாள் பொதிகை மலையில் சித்திர நதிக்கரையில் தவம் செய்து வரும்படியும் தக்க சமயத்தில் காட்சி தருவதாகவும் அருளினார். அதன்படி அவர்களின் தவப்பயனாய் இரண்யனை வதம் செய்த கோலத்தில் காட்சியளித்தார். அவ்வாறு காட்சியளித்த நரசிம்மரின் உஷ்ணம் அதிகமாக இருந்தது. அதனை தணிக்க முடியாமல் தேவர்கள் மன்றாடினர். பின்பு அசிரீரி வாக்கினால் கோவிலின் முன்புறம் பொற்தாமரை குளத்தை நிறுவினர். பின்பு இக்குளத்தில் இருந்து நீரை எடுத்து அபிஷேகம் செய்து வந்தனர். இதனால் நரசிம்மரின் உக்கிரம் தணிந்தது. பிற்காலத்தில் நரசிம்மரின் கோவில் வழியாக அந்தி சாயும் நேரத்தில் செல்வோர் இக்கோவிலில் இருந்து சிங்க கர்ஜனை கேட்பதாக கூறினர். பின்பு நரசிம்மருக்கு பால், இளநீர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதனால் நாளடைவில் இக்கர்ஜனை கேட்கவில்லை. இப்போது சாந்த கோலத்தில் நரசிம்மரை மிக அருகில் நின்று தரிசிக்கலாம். நரசிம்மரின் பிறந்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் அன்று இக்கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. நவகிரக தோஷம் நீங்கவும் கடன் தொல்லைகள் இருந்து வழிபடவும் விடுபடவும் இந்நரசிம்மரை வழிபடலாம். திருமணம் ஆகாதவர்கள் இந்நரசிம்மரை பால், இளநீர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து வழிபட்டு ஏழைகளுக்கு உணவு அளித்தால் திருமணம் விரைவில் கூடும் என்பது ஐதீகம். மேலும் நரசிம்மர் கோவிலில் அகோபிலத்திற்கு அடுத்த தலமாக கருதப்படுகிறது. பக்தனுக்காக அவதரித்த ஒரு ரூபமே நரசிம்ம ரூபம். இத்தகைய நரசிம்மரை வழிபட்டு நாம் வாழ்வில் நிறைவான செல்வமும் நித்திய இன்பமும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம்.